அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு கடவுளே வந்து தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம் உறுதி, உலக புகழ் பெறப்போகும் தனுசு ராசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் குரு அதிசார வக்ர பெயர்ச்சி ஆவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகள் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா குரு பகவான் அதிசாரமாக வக்ரம் பெறக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்த குரு பகவான் தற்போது நவம்பர் மாதம் பதினோராம் தேதி கடகராசியிலேயே அதிசாரமாக வக்ரமும் பெறுகிறார். அதே போல சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சக ராசியில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும், அதேபோல் கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவுடனும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழக்கூடிய குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியர், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டு. குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களினால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியர் ஆவார். அது மட்டுமில்லாமல் தே வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. அதேபோல் ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றுள்ளவர்கள் வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ்பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களின் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதால் கணவன் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை காணலாம். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கு பசுக்களுக்கும் அதிபதி கிரகம் இவரே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையால் போக்கிவிடும் சக்தி கொண்டவைதான் குரு பகவான். அது மட்டுமில்லாமல் தாய்நாட்டில் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தம மக்கள் உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்வி உதவி உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடக்கும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்ததல யாத்திரைகள் பாக்கியமும் ஆகியவற்றை பெற்று மகிழ இருக்கீங்க. கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை நிறைந்த இத்தருணங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம பணத்தாலும் பதவிகளாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத இன்பத்தையும் மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவான் மட்டுமே கொடுக்க முடியுங்க. ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு தன் பார்வை சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். அது மட்டுமில்லாமல் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய மூவரும் நட்பு கிரகங்களாவார்கள். சுக்கிரனும் புதனும் பய கிரகங்கள். இதனால் தனுசு ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பாக காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியானவர். இத்தருணங்கள்ல எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அது குடும்ப நலன்களுக்கு கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வரும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரி. அங்கு குரு பகவான் சஞ்சரிப்பது குடும்பத்திற்கு பல நன்மைகளை அளிக்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணங்க அல்லது பழைய கோபங்களை எல்லாம் தளர்த்து குடும்பத்துடன் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமையும் பகையுணர்ச்சியும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பூர்வீகமாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது மனை வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது என பல இன்னல்களை தவிர்த்து வரும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசியை பார்ப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. சக ஊழியர்கள் அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பு, தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல இத்தருணங்களை தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களின் விலை உற்ப அதிகரிப்பதாலும் நியாயமற்ற போட்டிகளுக்காகவும் லாபம் குறையுங்க. புதிய முதலீடுகளையும் அதே போல் புதிய திட்டங்களையும் ஒத்தி போடுவது நல்லதுங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பு மறுக்கிறார்கள். அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்க முன்கூட்டியே அறிந்து நம்மை பாதுகாக்கும் கலை ஜோதிடம். திரைப்பட தயாரிப்பாளர்கள் கடன் வாங்கி படம் தயாரிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏனெனில் கிரக நிலைகளின்படி எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு. தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கட்சியில் ஆதரவு குறையுங்க. தொண்டர்களின் மறைமுக பேச்சுக்கள் கவலையளிக்கும். தினமும் உங்கள் சந்தித்து வந்த உயர்மட்ட தலைவர்கள் திட்டமிட்டு உங்களை தவிர்ப்பாங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. குறிப்பாக பொது இடங்கள்ல பேசும்போதும் பொது கூட்டங்கள்ல பேசும்போதும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை உணர்ந்து கவனத்தில் வைத்துக் கொண்டு அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சபலங்களும் சகவாச தோஷமும் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் கவனம் மிக மிக அவசியம். மாணவர்கள் தாங்கள் உண்டு தங்களுடைய படிப்புண்டு என்றிருப்பது அவசியங்க. பெற்றோர்களுக்கும் தங்களுடைய பிள்ளைகள் பெண் மீது கவனம் இருக்கட்டும். ஏனெனில் கிரக நிலைகளின்படி அவ்வளவு சாதகமாக இல்லை என்பதால் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. இரவு பகல் பாராது வயலில் உழைத்திருப்பதற்கு ப பலன் கிடைக்க இருக்குதுங்க. கால்நடைகள் விருத்தி அடைய இருக்கு. ஐப்பசி மாதத்திலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.